Hello friends, welcome to Tamil Job News. நம்ம சேனலை ஃபஸ்ட் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ளஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இன்றைக்கான அப்டேட்டட் ஜாப் வேகன்சிக்குள்ளே பார்த்துடலாம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, டெல்லியில் இருந்தால் பார்த்தீங்கன்னா ஜாப் ஓப்பனிங்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இது கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா இன்ஜினியர்ஸ்க்கான ஜாப் ஓப்பனிங்ஸ் தான். ஓகேங்களா? இது இந்த பொசிஷன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு காலியிடங்கள் இருக்குது. ஓகேங்களா? இந்த பொசிஷன்ஸ்க்கான சேலரி எவ்வளோ ஃபிக்ஸட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாதம் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா மணிக்கு சேலரி ஃபிக்ஸட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரோ டெல்லில் இந்த மாதிரி ரிலேட்டடாக ஜாப் தேடிட்டு இருந்தாங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? டெல்லுக்கான பணியிடங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட்ஸ் இன்ஜினியர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா பணியிடங்கள் பத்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் இன்ஜினியர்ஸ்க்கான பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தமாக பதினொன்று இருக்குது. ஓகேங்களா? இதுக்கான ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் ஒன் பை என்ன பண்ண பார்க்கலாம். ஓகேங்களா? Projects projects and then training இன்ஜினியருக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பொசிஷன்ஸ்க்கு பிஇ பிடெக்ஸ் படித்தவங்க பார்த்தீங்கன்னா இந்த பொசிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாகவே எலிஜிபிள் தான். ஓகேங்களா? அது கம்ப்ளீட்டாகவே எலிஜிபிள் தான். இந்த பொசிஷன்ஸ்க்கான ஏஜ் கேட்டகரி எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட்ஸ் இன்ஜினியர்ஸ்க்கான ஏஜ் கேட்டகரி எவ்வளோ ஃபிக்ஸட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ஏஜ் கேட்டகரி முடிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் இன்ஜினியர்ஸ்க்கான பணி பணிகளுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ஏஜ் கேட்டகரி முடிக்கும். அதிகப்படியாக ஏஜ் வரம்பு ஃபிக்ஸட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த பொசிஷன்ஸ்க்கான நேர்காணல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் ஃபில் பண்ணிவிட்டு அது மூலயமா ஷார்ட் லிஸ்ட் ஆகி வர கேண்டிடேட்டை அவங்க டேரெக்டாக வந்து எடுத்துக்குவாங்க. அதுக்குண்டான லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்க் இருக்குது, மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். அதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த ப்ராஜெக்ட்ஸ் அண்ட் then training இன்ஜினியர்ஸ்க்கான applications form என்ன அப்படின்னு சொல்லி இதுக்கான கட்டணம் எவ்வளோ அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்கன்னா எஸ்டி எஸ்டியாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ப்ராஜெக்ட்ஸ் இன்ஜினியருக்கு அப்ளை பண்ணுறதா இருந்தால் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபோர் செவன்ட்டி டூ ருபீஸும், அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் இன்ஜினியராக இருந்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி செவனுக்கான இதுதான். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் கீழ் லிங்க் இருக்குது, நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் கொடுக்குறேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுறதுக்கான பிடிஎஃப்பும் நான் நான் வந்து கொடுக்குறேன். ஓகேங்களா? அது நீங்கள் மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். அதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன். இதுக்கான விண்ணப்பிக்கான லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா? இது கம்ப்ளீட்டாகவே கடைசி நாள் தான் இது விண்ணப்பம் பண்ணியிருக்காங்க. இதில் எதாவது எக்ஸ்டென்ஷன் பண்ணாங்கன்னா நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோ மேக் பண்ணுறேன். இது எப்படி அப்ளை பண்ண தெரியல அப்படின்னாலும் ஒரு ஒரு லாங் வீடியோவாக நான் வந்து மார்க் அவுட் பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் அடுத்தடுத்து கவர்மெண்ட் ஜாப் ரிலேட்டட் நிறைய அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? Thank you so much. Have a nice day.